வீரபாண்டியில் மக்கள் நலன் கோரிக்கை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே உள்ள வீரபாண்டியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வீரபாண்டி கிராமத்தில் உள்ள தனியார் வங்கி பொதுமக்களின் பணத்தை கொள்ளை அடிப்பதாகவும், இதனால் அரசு வங்கி கிளையினை துவங்க வேண்டும், நூறு நாள் வேலை தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும், ஒட்டம்பட்டு கிராமத்தில் விஏஓ அலுவலகம் தினசரி திறக்க வேண்டும், ஒரு சில தெருக்களில் கழிவுநீர் வாய்க்கால் சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும், பதிவு செய்யப்பட்ட முதியோர்களுக்கு ஓஏபி வழங்க வேண்டும் எனவும், வசந்த கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் சுடுகாட்டுக்கு சாலை வசதி, துறிஞ்சல் ஆறு மேம்பாலம், ஆற்று வாய்க்கால் பக்கவாட்டில் கான்கிரீட் சுவர் அமைச்ச அமைக்க வேண்டும் எனவும், தண்டரை கிராமத்தில் ஊராட்சி மன்ற கட்டிடம், சுடுகாடு மற்றும் வாய்க்கால் ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், விடுபட்ட தெருக்களில் கழிவுநீர் வாய்க்கால் சிமெண்ட் சாலை சீர்படுத்தவும் ஆகியவை கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்குமார்.
நூறு நாள் வேலை திட்டத்தினுடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் வரல. ஏறக்குறைய ஏழு எட்டு துறை அலுவலர் வரல. இப்போ போராட்டத்தில் நாங்கள் ஒரு முந்நூறு நானூறு பேர் கலந்துட்டு இருக்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக வந்திருக்கக்கூடிய அலுவலருக்கு, அரசுக்கு நாங்கள் தெரிவிப்பது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அவனை போன வருஷம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு போனவர் இன்னும் வரல வரல.